இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் கல்வியங்காடு சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கல்வியங்காடு சந்திக்கு பக்கத்தில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. சந்தியிலிருந்து பார்க்கக்கூடிய தூரம், அதாவது வெறும் 20 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நீல தகரத்துக்கு உள்ளுக்கு இருக்கிற ஒரு பரப்பு 2 குழி காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி ஒரு நீளப்போக்கு காணி, அதாவது ஒரு கடை கட்டுவதற்கு மிக பொருத்தமான காணி. அதுவும் பிரதான வீதி ஓரமாகவே கல்வியங்காட்டு சந்திக்கு அண்மையில் இருக்குது. உறுதியின் பிரகாரம் ஒரு பரப்பு 2 குழி காணி இந்த காணியின் அளவு திட்டம். இந்த காணியின் எல்லைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் கை காட்டுற இந்த எல்லைகள், இந்த இரண்டு எல்லைகளுக்கும் இடப்பட்ட அந்த நீளப்போக்கான காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராமசாமி பெரியாரி சந்திக்கு போகிற பக்கம் 20 மீட்டர் தூரத்தில், அதாவது கல்வியங்காட்டு சந்தியால் திரும்பின உடனேயே 20 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணி விற்பனைக்கான விளம்பரத்தை தந்தது இந்த காணியினுடைய உரிமையாளர். இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். உரிமையாளர் இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேப்ப மரம், அதே நேரம் ஒரு மாமரம் இந்த காணிக்கை நிற்கிது. அதே நேரம் இந்த காணியை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 4 பக்கத்தில் 3 பக்கம் வேலி இருக்குது, ஒரு பக்கம் பகுதியளவு மதில் இருக்குது. எஞ்சிய பகுதி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தகரத்தால் அடைக்கப்பட்டிருக்குது. கிணறை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுமே இல்லை. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாக தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு பரப்பு 2 குழி காணியை என்னென்ன தேவைக்கு பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு பரப்பு 2 குழி காணி நீளப்போக்கான காணியாக இருக்கிறபடியாக நீங்கள் இந்த காணிக்கு ஒரு நீளப்போக்கான கட்டிட தொகுதியை கட்டிக்கொள்ள முடியும். ஒரு கடை தொகுதியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஃபார்மசியாக இருக்கலாம். நீங்கள் இதில் நடத்தி கொள்ள முடியும். அதே நேரம் ஒரு ஸ்டோராக பயன்படுத்த முடியும். ரோட்டுக்கரை பிரதான வீதியோரமாக இருக்கிறபடியாக கனரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடவசதி உள்ள இடத்துல இது இருக்குது. ஒரு கட்டட தொகுதியை கட்டி போட்டு உங்களுடைய ஸ்டோரை இந்த இடத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரம் சிறிய ஒரு வெஹிக்கிள் கராஜ் போடுறது அப்படின்னு சொன்னாலும் இந்த காணிக்கை நீங்கள் போட்டுக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு சந்திக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஒரு பரப்பு 2 குழி காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த காணியின் உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்க்குறதுக்கு முதல் இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரோட கழிச்சு கொள்ள முடியும். இப்போ உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற உரிமையாளர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் நம்பரோட கதைச்சிங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கல்வியங்காடு சந்திக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட காணியை விற்பனை செய்து கொள்ள முடியும், விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கீழே விழுந்து கொண்டிருக்கிற இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்கு. இலங்கை முழுவதும் யாழ்ப்பாணம் முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிய வீடியோக்கள் இந்த தளத்தில் பதிவேற்றி கிடக்குது. நீங்கள் போய் பார்த்து கொள்ள முடியும். சில காணிகள் நேரடியாக உரிமையாளரோட காய்ச்சி வாங்கக்கூடிய காணிகளாக இருக்கும். சில காணிகள் தரகர் கூட காய்ச்சி வாங்கக்கூடிய காணிகளாக இருக்கும். இரண்டு காணிகளும் போட்டு கிடக்குது. யாராவது தேவையண்டா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இப்போ யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில் இருக்கிற இந்த ஒரு பரப்பு இரண்டு குழி காணி சம்பந்தப்பட்ட முழுமையான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நன்றி.